வணக்கம் உறவுகளே, மற்றொரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பாண்டியன் தன்னுடைய மச்சானுக்கு பொண்ணு பார்த்துட்டோம், இனி கல்யாண வேலைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக பார்த்து சீரும் சிறப்புமாக கல்யாணத்தை பண்ண வேண்டும் என்ற சந்தோஷத்தில் வந்து கொண்டிருக்கிறார். பாண்டியனை நடுரோட்டில் பார்த்த சக்திவேல் மற்றும் முத்துவேல் வழிமறித்து பேசுகிறார்கள். என் தம்பிக்கு பொண்ணு பார்க்க நீ யாரு? உன் தகுதிக்கேற்ற மாதிரி தான் பார்த்திருப்பாய். எங்க தகுதி தராதரம் என்னவென்று தெரியாமல் உன் இஷ்டத்துக்கு ஆடுகிறாய். எங்களுக்கு எப்படி பொண்ணு பார்க்கணும், எப்பொழுது பார்க்கணும் என்று தெரியும். உன் வேலையை மட்டும் பார்த்துக்கொள் என்று ரெண்டு பேரும் பாண்டியனிடம் சொல்கிறார்கள். அதற்கு பாண்டியன், இவ்வளவு நாள் நீங்க என்னத்தை பார்த்து வச்சீங்க? பழனிவேலு என் மச்சான் மட்டுமில்ல, சின்ன வயசுல இருந்து என் கூட இருக்கும் மகன் தான். அவனுக்கு என்ன பண்ணணும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அண்ணன் என்கின்ற முறையில் நீங்கள் கல்யாணத்துக்கு வந்தா போதும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உடனே சக்திவேல், இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துகிறாய் என்று பார்க்கிறேன் என சவால் விடும் அளவுக்கு பேசுகிறார். அந்த நேரத்தில் செந்தில் மற்றும் சரவணன் வந்ததும் எதுவும் பேசாமல் சக்திவேல் மற்றும் முத்துவேல் போய்விடுகிறார்கள். பிறகு பாண்டியன் வீட்டுக்கு வந்த நிலையில் கோமதி மற்றும் பழனிவேலுவிடம், உங்க அண்ணன்கள் நடுரோட்டில் பார்த்து பேசினார்கள், இந்த கல்யாணத்தை தடுப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள், ஆனால் எப்படியும் நான் சொன்னபடி பழனிவேலுக்கு கல்யாணத்தை பண்ணி வைத்து விடுவேன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது மீனா பாண்டியனிடம், ஆக்கிரமிப்பு நிலம் விஷயம் எல்லாம் நான் தான் ஆபீஸ்ல டீல் பண்ணுகிறேன். அப்படி ஒரு கடை நம் அத்தையுடன் அண்ணன்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அது அவர்களுடைய கடை என்று தெரியாமல் நான் நோட்டீஸ் அனுப்பினேன். பிறகு நோட்டீஸை பார்த்ததும் ஆபீஸுக்கு வந்து பேசினார்கள் என்று விவரத்தை மீனா சொல்கிறார். உடனே செந்தில், ஆபீஸ் வந்து பேசினாங்களா, இல்ல உன்னிடம் ஏதாவது பிரச்சனை பண்ணினார்களா என்று கேட்டார். அதற்கு மீனா, அதெல்லாம் ஒன்றுமில்லை, ஆனால் அந்த கோபத்தை வீட்டில் கூட வந்து காட்டலாம், அதனால் ஏதாவது பிரச்சனை பண்ணுவார்கள் என்பதால் தான் முன்னாடியே உங்களிடம் சொல்கிறேன் என்று மீனா சொல்கிறார். அது மட்டுமில்லாமல் எது நியாயமோ அதற்கேற்ற மாதிரி தான் என்னால் வேலை பார்க்க முடியும், சொந்தக்காரங்க என்று என்னால் எதுவும் பண்ண முடியாது என்று சொல்லிய நிலையில் பாண்டியன், நீ இந்த மாதிரி யோசித்ததே எனக்கு பெருமையாக இருக்கிறது. இப்படி நீ உண்மையாக உன் வேலைக்கு இருப்பதுதான் எனக்கு கௌரவம். நீ உன் வேலையில் என்னமோ அதை மட்டும் பாரு, அதுக்காக என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று மீனாவுக்கு தைரியம் சொல்லிவிட்டார். இதை பார்த்த கதிர் ராஜியிடம், மீனானி கௌரவமாக அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்ப்பதால் அப்பாவுக்கு ரொம்பவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. அதே மாதிரி நீயும் கூடிய சீக்கிரத்துல போலீஸாகி உன்னுடைய லட்சியத்தை அடைந்து விட்டால் அப்பாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கும் என்று ராஜியை ஊக்கப்படுத்தி கதிர் பேசுகிறார். எப்பொழுதெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்போதெல்லாம் ராஜியிடம் நைசாக பேசி மனசில் நச்சென்ற ஒரு இடத்தை கதிர் தக்க வைத்து விடுகிறார். இதனைத் தொடர்ந்து பாண்டியனிடம் சக்திவேல் சவால் விட்டபடி நிச்சயம் பழனிவேலு கல்யாணத்தை நிறுத்துவதில் சதி பண்ண போகிறார். அந்த நேரத்தில் பாண்டியனுக்கு ஒரு வழி இல்லாதால் மகள் அரசியை பழனிவேலுக்கு கல்யாணம் பண்ணி வைத்து விடுவார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.